பாபநாசம் அருகே அரையாபுரம் தட்டுமால் விவசாயிகளுக்கு ராயத்து பட்டா வழங்கக் கோரி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
வருவாய்த்துறையே, வருவாய்த்துறையே, பாபநாசம் வருவாய்த்துறையே, விவசாயிகளை விவசாயிகளை அவமானப்படுத்தும் வகையில, அலட்சியப்படுத்தும் வகையில பொங்கி எழுந்தால், பொங்கி எழுந்தால் விவசாயிகள் போராட்டம், அனல் பறக்கும், அனல் பறக்கும், அனல் பறக்கும், மோதாதே, மோதாதே,
தஞ்சாவூர் மாவட்டம் அரையாபுரம் தட்டுமால் படுகை கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் விவசாய பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இப்பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி ராயத்து வாரியாக மாற்றம் செய்து சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு பட்டா வழங்கக் கோரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை மனுக்கள் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று இப்பகுதி விவசாயிகள் பாபநாசம் மேலவீதி பகுதியில் பாத்திரங்களை வைத்து சமைத்து உண்டு உறங்கும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். tamilnadu விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட துணை செயலாளர் செந்தில்குமார் கலந்து கொண்ட இந்த போராட்டத்தின் போது பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. மேலும் விவசாயிகளை தரைக்குறைவாக பேசி வரும் வட்டாட்சியர் மீது மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை அவர்கள் விடுத்துள்ளனர்.
அரையாபுரம் தட்டுமால் படுகையில் பல ஆண்டு காலமாக விவசாயம் செய்து வரக்கூடிய விவசாயிகளுக்கு ரயத்வாரி பட்டா வழங்க உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது 1999ஆம் ஆண்டு. இந்த நிலையில் இதுவரை பட்டா என்பது வழங்கப்படாமல் உள்ளது. தற்போது பாபநாசத்தில் உள்ள வட்டாட்சியர் அலட்சிய போக்குடன் நடந்து கொள்வது வன்மையாக tamilnadu விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக கண்டிக்கிறோம். அவர்தான் பேச்சுவார்த்தைக்கு அழைக்காமல் இந்த போராட்டத்திற்கு எங்களை தள்ளியுள்ளார். இந்த காத்திருப்பு போராட்டம் என்பது இங்கு சமைத்து சாப்பிட்டு இங்கே தங்கக்கூடிய போராட்டமாக நாங்கள் நடத்துவோம். உடனடியாக பாபநாசம் வட்டாட்சியர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என tamilnadu விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தஞ்சை மாவட்ட நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் tamilnadu விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.